தொடர் விடுமுறையொட்டி வட மாநிலத்தவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் நிலையில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் முன்பதிவு பெட்டிகளில் முன்பதிவு செய்யாத வட மாநிலத்தவர்கள் ஏறுவதை தடுக்க போலீசார் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். எவ்வளவு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்? மேலும் தகவல்களை சொல்லுங்க.
சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து நாளொன்றுக்கு வடமாநிலம் செல்லக்கூடிய ரயில்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் செல்லக்கூடிய ரயில்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட ரயில்கள் என்பது இயக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துல முன்பதிவு செய்யப்படக்கூடிய பெட்டிகள்ல முன்பதிவு செய்யாத பயணிகள் பலர் ஏறுவதாக குற்றச்சாட்டுகள் என்பது எழுந்திருந்த ஒரு சூழல்ல தற்போது ரயில்வே காவல்துறையின் சார்பில் பாதுகாப்பு பணிகள் என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோடை விடுமுறையொட்டி ஏராளமானோர் பல்வேறு சுற்றுலா சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கு திட்டமிட்டிருக்கக்கூடிய சூழல்ல வழக்கத்தை காட்டிலும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துல பயணிகள் கூட்டம் என்பது அலைமோதக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. குறிப்பாக வட மாநிலத்தவர்கள் பலர் தங்களுடைய சொந்த ஊர்களை நோக்கி பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழல்ல முன்பதிவு பெட்டிகள்ல முன்பதிவு செய்யாத வட மாநிலத்தவர்கள் ஏறுவதற்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. முன்பதிவு செய்யாத பயணிகள் நீண்ட வரிசையில நிறுத்த வைத்து ஒவ்வொருவராக முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளில் மட்டுமே ஏறுவதற்கான ஏற்பாட்டை ரயில்வே காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதை பார்க்க முடிந்தது. குறிப்பா சென்னை சென்ட்ரலில் இருந்து ஷாலிமர் செல்லக்கூடிய விரைவு ரயில்ல இருக்கக்கூடிய முன்பதிவில்லாத பெட்டிகள்ல ஏறுவதற்காக மணிக்கணக்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட வடமாநிலத்தவர்கள் நீண்ட வரிசையில காத்திருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடிந்தது. காவல்துறையினர் தொடர்ந்து அந்த வடமாநிலத்தவர்களை கண்காணித்து முன்பதிவு செய்யப்படாத பட்டி பெட்டிகள்ல மட்டும் ஏறுவதற்கான ஏற்பாட்டை மேற்கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகள்ல ஏற்கனவே முன்பதிவு செய்திருந்த பயணிகள் மட்டுமே ஏறக்கூடிய வகையில் முதலில் அவர்கள் அனைவருமே பெட்டிகள்ல ஏற்ற பிறகாக நீண்ட வரிசையில் காத்திருக்கக்கூடிய அந்த இரண்டாம் வகுப்பு பெட்டியில பயணம் மேற்கொள்ள வேண்டிய பயணிகளை ஒவ்வொருவராக அந்த பெட்டிகளில் ஏறுவதற்கான ஏற்பாட்டை காவல்துறை செய்து வருவதை நம்மால பார்க்க முடியுது. இதன் காரணமாக இந்த ஷாலிமர் விரைவில் ஏறுவதற்காக ஒரு நீண்ட வரிசையில ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காத்திருந்த ஒரு காட்சிகளை நம்மால பார்க்க முடிந்தது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.